வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய பல தகவல்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஷன் போனோமா, டிக்கெட் எடுத்தோமா, ட்ரெயினில் ஏறி போனோமா, இப்படி தான் தெரியும். ஆனால் ரயில்வே ஸ்டேஷன்கள்லையும் சரி, ட்ரெயின்கள்லையும் சரி, ரயில் போகிற பாதைகள்லையும் சரி, என்னென்ன மாதிரி கூத்துகள்லாம் நடக்குதுங்கிறத நமக்கு பல வீடியோக்கள் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ரயில் பயணத்தின் போது நம்மலாம் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோவும் இதில் வருது. இதை விட ரொம்ப முக்கியம், இந்தியன் ரயில்வே பற்றி நிறைய பேர் காமாசமான குறைலாம் சொல்லுவாங்க. ஆனால் பக்கத்தில் உள்ள சில நாடுகளில் ரயில் பயணம் எவ்வளவு கொடூரமானதுன்னு நினைக்கும்போது நம்மெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்க தோணும். ஸோ அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் இந்த நிகழ்ச்சியில் தயவுசெய்து ஃபுல் ஸ்க்ரீனில் பாருங்கள். இந்த மாடு என்ன சொல்லுது தெரியுமா? ஏண்டா நான் போகிற பாதையில் நீ எதுக்கு குறுக்க வர அப்படின்னு சொல்லுது. டிரைவரும் என்ஜினை நகட்டி தான் பார்க்குறாரு. ம்ஹும், அதெல்லாம் நடக்காது இங்கே, வேணா ஒரு எபவுட் டர்ன் வேணா போட்டு திரும்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிடுது. பார்த்து சில பேர்கள் இறங்கி இதை விரட்டினா தான் உண்டுன்னு பார்த்தா அதை முட்டை வருது பாருங்க. ஆக ஒரு வழியாக இந்த மாடை விரட்டி விட்ட பிறகு தான் வண்டி நகழுச்சு. ஆனால் பாருங்கள், இந்த ஒரு மாடால் எவ்வளோ பேருக்கு பிரச்சனை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் சேர்ந்து போச்சு ரயில்வே கேட் பக்கத்தில். ஆனாலும் இந்த ரயில் வியாபாரிகளுடைய திறமையே திறமை. எவ்வளோ ஸ்பீடாக ஓடுற ட்ரெயின்லேயும் எப்படி ஏறிடுறாங்க பாருங்கள். ட்ரெயினில் அதுவும் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் இந்த வாசல் பக்கத்தில் உள்ள சீட்டில் உட்காந்து தூங்குறது எவ்வளோ பெரிய தப்புன்னு பாருங்கள். அதுவும் இவர் செல்ஃபோனை பையில் வச்சுக்கிட்டு திருடன் எவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக அவர் தூங்குறதை உறுதிப்படுத்திட்டு தயாராகிறான் பாருங்கள். இதுக்கிடையில் எதிர்த்தால ஒரு வியாபாரி வர்றாரு, சுதாரிச்சுக்கிட்டான். அடுத்த செகண்டு தயாராகிட்டான். இதோ ஒரு வியாபாரி குறுக்க வர்றாரு, அதனால் ஸ்லோ பண்ணிக்கிட்டான். அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு. ஜாக்கிரதை மக்களே. கண்ணதாசன் ஒரு பாட்டை சொல்லியிருப்பார், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பாரு நிம்மதி நாடின்னு. நம்ம இந்திய ரயில்வேல எவ்வளோ இடைஞ்சல் இருக்குன்னு நிறைய சொல்லியிருக்கோம். இது பக்கத்தில் உள்ள பங்களாதேஷ் நாட்டில் உள்ள ஒரு ட்ரெயின். எப்படி போகிறாங்க பாருங்கள் மக்கள். இதில் நம்ம ஏற முடியுமா? அப்பா சாமி, எங்கே தான்ப்பா போகிறீங்க இவ்வளோ கூட்டமும்? ட்ரெயின் பயணத்தின் போது இந்த மாதிரி கெட்டிக்காரத்தனமான ஆட்கள் எத்தனை பேரை நம்ம சந்திச்சிருக்கிறோம் பாருங்க. ஆஹா, இருக்க இடம் கொடுத்தா பாருங்க, அடுத்தால படுக்கிறதுக்கு இடம் தேடிடுவாங்க. நம்ம காலி பண்ணி போக வேண்டியிருக்கும்.
இந்த ஆளை இந்த அம்மா படுத்துகிற பாடு, அப்பா போதுண்டா சாமி. பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேன், தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் ரயிலை பயன்படுத்தும் மக்களுடைய எண்ணிக்கை மிக மிக அதிகம். மும்பை தானே ஸ்டேஷன், இது பீகாரில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷன். பாருங்கள், அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே பஸ் போக்குவரத்துங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இதனால் பார்த்து தான் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே ஸ்லீப்பர் கோச்சில் ரொம்ப தைரியமாக ஏறி உட்கார்ந்து வர்றது இந்த மாதிரி ஆட்கள் தான். எப்போவுமே ரயில் பயணம் தான். இங்கே பாருங்கள், நம்ம பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படித்து பெரிய பெரிய பதவிகளில் வரணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பசங்க என்னென்னா, எனக்கு நேரடியாக சிவலோக பதவி தான் வேணும்ட்டு இப்படி உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகள்கிட்ட சொல்லி வைங்க. இப்போ பார்க்கறது ஒரு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டு. நான் பயணம் பண்ணினேன். பாருங்கள் நிலைமையை பாருங்கள். இந்த டாய்லெட்டில் கதவே இல்லை. எவ்வளவு அசிங்க குப்பையாக போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மேலே ஃபேன், டியூப்லைட்டு எல்லா இடங்கள்லையும் பான்பராக் பேப்பர் தான். கட்டாயம் ஊருக்கு போய் ஆகணும். ஆனால் அது உயிரோட போய் சேரணுங்கிறது முக்கியம் இல்லையா? இந்த ஆசாமியை பாருங்கள், சும்மா தொங்கிக்கிட்டே போகிறாரு. இந்த அம்மாவுக்கு பாருங்கள் பொறுமையே இல்லை. ஓடுற ட்ரெயின்லேருந்து இறங்குறதோடு மட்டும் இல்லாமல் அவர் சொந்தக்காரமாவும் ஆட நினச்சியாந்தாலும் இறங்கிட்டாங்க. இந்த அம்மாவும் குதிச்சிருச்சு பாருங்கள். இது தேவையா? அதாவது நேரத்தோடு வந்து பிளாட்ஃபார்மில் போய் ஏறணும். இவங்க வரைக்கும் ஷார்ட்கட்டில் ஏறுறாங்க. அது மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைக்கே எப்படி ஏறணும்னு கற்றுக் கொடுத்துட்டாங்க பாருங்கள். கையில் கை குழந்தை, என்ன தைரியம் பாருங்கள். ட்ரெயின் வேறு கிளம்பிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் தான் என்ன பாருங்கள். குப்பை குப்பை குப்பை. ட்ரெயினில் பாருங்கள் என்ன அசிங்கம், எவ்வளோ குப்பை, எங்கே பார்த்தாலும் குப்பை தான். நம்ம ட்ரெயினை சுற்றி என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறாங்க பாருங்கள். காற்றோட்டமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு இது என்ன செய்ய செய்ய செய்யா செய்யா சக்க செய்ய செய்ய செய்யா பாட்டா போடுறாங்க. நம்ம ஊரில் வேலை பார்க்குற பெண்களுக்கு மும்பைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனால் போகிறீங்களா? அல்லது மும்பையில் வேலை கிடைச்சா போவீங்களா? மும்பையில் உள்ள ஒரு லோக்கல் ட்ரெயினில் பெண்கள் ஏறக்கூடிய கூட்டம், ஒரு கூட்டம் இறங்குது, ஒரு கூட்டம் ஏறுது. இதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் தாராளமாக மும்பை பக்கம் போகலாம் வேலைக்கு. சரி, உள்ளே ஏறின பிறகு பாருங்கள், ஓடுற ட்ரெயின்லேயே ஏறுற அளவுக்கு திறமை அங்கே உள்ள பெண்களுக்கு வேண்டியிருக்கு. பாருங்கள், கீழே விழுந்து அடேங்கப்பா, உள்ளே போய் இடம் பிடிக்கிறதுக்கு இவ்வளவு கூட்டம். இதைத்தான் அந்த காலத்தில் ஒரு கார்ட்டூன். இங்கே பாருங்க, ஓடியாங்க ஓடியாங்க, இங்கிட்டு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாரு, வந்து ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. இவர் சொல்கிறது காடு பெட்டியில் இருக்கிற ஆளை பற்றி சொல்கிறாரு. ம் இது மும்பையில் உள்ள ஒரு லோக்கல் ட்ரெயின். பிளாட்ஃபாரத்தில் யாரும் நடக்கக்கூடாது, நாங்கள் ட்ரெயினில் பயணம் பண்ணிக்கிட்டே பிளாட்ஃபாரத்தில் நடப்போம். இந்த ஆள் அதுக்கு மேலே இங்கே இருந்து ஒவ்வொரு போஸ்ட்டாக எண்ணிக்கிட்டு வர்றாரு தட்டி தட்டி. என்ன தைரியம் பாருங்க.
ஒரு ட்ரெயின்லேருந்து இன்னொரு ட்ரெயினுக்கு மாறதுக்கு இப்படி கூட ஒரு வழி இருக்குது பாருங்கள். ட்ரெயின் பக்கத்தில் பக்கத்தில் போனால் இப்படி ஒரு சௌகரியம் போல் இருக்குது இவங்களுக்கு. எல்லாரும் ட்ரெயினில் உள்ளே போனால் இவர் ஏன் வழி தனி வழி அப்படின்னு நேரடியாக போய் சேர்ந்துடுவார் போல தெரியுது. ஆண்களுக்கு பெண்கள் சளைச்சவர்களே இல்லை புட்ஃபோர்டில் போகிறதுல. இந்த பாருங்க, பீகாரில் ஒரு ட்ரெயினில் பிளாட்ஃபார்மில் இருந்தால் ஏறணும் அவசியம் இல்லை, இந்த பக்கம் இருந்து ஏறினா ஈஸியாக ஏறலான்னு இன்னொரு பெருங்கூட்டம் இங்கே காத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்படியெல்லாம் மக்களுக்கு ஐடியா வருது பாருங்க. இந்தியாவில் உள்ள ஒரு ஸ்டேஷனில் பாருங்க, இவ்வளோ உயரமாக இருந்தால் இந்த மாதிரி ஏணிப்படி வச்சு ஏறுறாங்க. ரொம்ப விசித்திரமாக இருக்குல்ல? இது மாதிரி எங்கேயும் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் மீண்டும் ஒரு பங்களாதேஷ் காட்சி. இவர்களுக்கு ரயிலில் உட்கார்றதுக்கு இடமே கிடையாதா? எங்கெல்லாம் உட்காந்து வராங்க பாருங்க. எப்படியாவது ஊருக்கு போயே ஆகணும் அப்படிங்கிறதுல ஒரு அசட்டு தைரியத்தில் டிரைவரில் கூட இடம் இருக்கோ இப்போ தெரியல. ஃபுல்லாக என்ஜின் ஃபுல்லாக ஆட்கள் தான். பாவம், ரொம்ப கஷ்டம். நம்மெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். என்ன கூட்டம், எவ்வளோ மக்கள், அப்பா. காடு பெட்டியில் வச்சுருந்தா அதுலேயும் ஆள் ஏறிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் காடு பெட்டியே தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இவர் எங்கே கடைசியாக நின்று வராரு பாருங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளேருந்து இனி ரயில் பயணத்தின் போது நீங்கள்லாம் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு நல்ல அறிவுரை சொல்லி புத்தி சொல்லி அனுப்பிச்சி வைங்க. எல்லா நேரமும் ஒன்று போல் இருக்காது. இருக்க இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு ஆடு கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்கிட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருங்க. பெரிய நகரங்கள் என்று நாமெல்லாம் நினைக்கும் போது அங்குள்ள மக்கள்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு ரயிலில் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த காட்சிகளை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பதிவில் பதிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.